ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கும் இயற்கை அழகுடன் காணப்படும் திருக்கோயில் மதுரை பழனி ரோட்டில் அமைந்துள்ள செம்பட்டி அருகே அமைந்துள்ள கன்னிவாடி திருக்கோயில். கன்னிவாடி ஊரில் அமைந்துள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி திருக்கோயில். இயற்கை அழகுடன் மேகமூட்டத்துடன் காணப்படும் இத்திருக்கோயில் காண்போர்களின் மனதில் உற்சாகத்துடனும் பக்தி பரவசத்துடனும் காணப்படும் இத்திருக்கோயில் வேண்டியதை நிறைவேற்றும் திருத்தலங்களில் ஒன்றாக இத்திருக்கோயில் அமைந்துள்ளது. பழனி மதுரை பழனி ரோட்டில் செம்பட்டி அருகே கன்னிவாடியில் அமைந்துள்ள இத்திருக்கோயில் பக்தர்கள் ஆடி பதினெட்டு, ஆடி பெருக்கு, ஆடி வெள்ளி மற்றும் விசேஷ நாட்களில் பக்தர்களின் கூட்டம் இத்திருக்கோயிலில் அலைமோதும். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி திருக்கோயில் நவக்கிரகங்கள், விநாயகர் சன்னதி, பரமேஸ்வரி போன்ற பல தெய்வங்கள் இத்திருக்கோயில்களில் உள்ளன. வேண்டியதை நிறைவேற்றும் இத்திருக்கோயில்களில் பக்தர்கள் ஆடி வெள்ளிக்கிழமை அன்று மிகவும் கூட்டத்துடன் காணப்படும் இத்திருக்கோயில் இயற்கை எழில்மிகு மலை மேகத்துடன் காணப்படும் இத்திருக்கோயில் காண்பவர்களின் மனதில் பக்தி பரவசத்தை ஊட்டும் என்பதில் நிச்சயம். மகா சிவராத்திரி அன்று வெளியூரிலிருந்து வரும் பக்தர்கள் இத்திருக்கோயிலில் தங்களுடைய நேர்த்திக்கடனை வேண்டியதை நிறைவேற்றும் நேர்த்திக்கடனை நிறைவேற்றிக் கொள்வார்கள். மகா சிவராத்திரி அன்று இரவு நேரங்களில் இத்திருக்கோயிலில் அன்னதானமும் வெளியூர் வரும் பக்தர்களுக்கு அனைத்து வசதிகளும் இத்திருக்கோயிலில் செய்துபடும். மகா சிவராத்திரி அன்று பக்தர்கள் இத்திருக்கோயிலில் கூட்டம் அலைமோதும். இத்திருக்கோயிலுக்கு மதுரையிலிருந்து பழனி போகும் பேருந்துகளில் சென்றால் இத்திருக்கோயிலில் கன்னிவாடியில் இறங்கி இத்திருக்கோயிலில் அருகே அமைந்துள்ளது இத்திருக்கோயில். நீங்களும் ஒரு முறை இத்திருக்கோயிலில் சென்று வேண்டியதை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள். கன்னிவாடி அங்காள பரமேஸ்வரியின் அருள் பிரசாதத்தை இத்திருக்கோயிலுக்கு சென்று நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க.